கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா 19:10. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இல்லையா? மனுஷகுமாரன் பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் என்ன சொல்லி இங்கே கோடிட்டு காட்டுறார். ஒன்று, இழந்து போனதை தேட. ரெண்டாவது, தேடி அதை ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் சொல்லி. எப்போ இழந்து போனோம்? ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழங்களையும் சாப்பிடுங்க, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடாதீங்க, சாப்பிடுனாலே சாகவே சாவீர்கள் சொல்லி திட்டம் தெளிவாய் கட்டளை கொடுத்துட்டு கடந்து சென்றார். அதுக்கு பிறகு மாட்டான் ஆகிய சாத்தான் ஏவாளோடு கூட பேசி அதை புசிக்கக்கூடாது சொன்னாரா? புசித்தா நீங்கள் சாக மாட்டீங்க, கண்கள் திறக்கப்படும் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி புசிக்க கொடுத்துட்டான். ஏவாள் கண்டு பறித்து புசித்தால் தன் கணவனுக்கும் கொடுத்தால். ரெண்டு பேரும் கீழ்ப்படியாமனால பாவம் செய்து அங்கே ஒளியும் செடியின் மறையில் ஒளிந்து கொண்டார்கள். ஆதாமே ஆதாமே என்று கூப்பிடுகிறார். அவன் சொல்கிறான், நிர்வாணியாக இருக்கிறதுனால நான் ஒளிந்து கொண்டேன்னு சொல்லி. அந்த நிர்வாணின்னு சொன்னது யார்? பாருங்க, சாப்பிடக்கூடாது சொன்ன கனியை சாப்பிட்டதுனால ஆண்டவர் சமூகத்திலேருந்து அவங்க ஏதேன் தோட்டத்தில் விரட்டப்பட்டார்கள். விரட்டப்பட்ட அந்த மனுக்குலம் கெட்டு போகட்டும் சொல்லி விட்டு விடாமல் பிதாவாகிய தேவன் தம்முடைய செல்லப்பிள்ளையாக இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி அவர் சிலுவையில் ரத்தம் சிந்த வைத்து அந்த ரத்தத்தினாலே மீண்டும் அந்த ஏதேன் தோட்ட உறவு நம்மோடு கூட ஏற்படுத்தி கொண்டார். அதான் அந்த ஏதேன் தோட்டத்தில் இழந்து போன அந்த தேவ மகிமை, இழந்து போன அந்த தேவ உறவு, இழந்து போன அந்த ஐக்கியம் மீண்டும் குமாரன் மூலமாய் அதை தேடினது மாத்திரமல்ல, அதை ரட்சித்து மீண்டும் தம்முடைய மந்தையில், தம்முடைய ஐக்கியத்தில், தம்முடைய கூட வைத்து கொண்டார். அதுதான் இங்கே லூக்கா ஆசிரியர் சொல்றாரு, மனுஷகுமாரன் பூமிக்கு அந்த நோக்கம் இழந்து போனதை தேடவும் தேடி அதை ரட்சிக்க வந்தார் சொல்லி. அல்லேலூயா. ஆகவே மத்தேயுல கூட வாசிக்கிறோம், மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். அவர் பிறக்கும்போது அவருக்கு பேர் இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஆகவே ரட்சிகராய் இந்த பூமிக்கு வந்தார், ரட்சிப்பை கட்டளையிட்டார். நம்ம பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நாமே வைத்துக்கூடாது, மற்றவர்களை ரட்சிக்க முடியாது. நாம் செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ ஆண்டவரே அந்த ரட்சிப்பின் திட்டத்தை நாங்களும் அறிவிக்க உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.